தீரன் சின்னமலையின் இருநூற்றி இருபதாவது நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தனர். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் இருநூற்றி இருபதாவது நினைவு நாளை முன்னிட்டு ஓடா நிலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் கரூர் பேருந்து நிலையம் அருகில் அவரது திருவுருவ சிலை மற்றும் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வழக்கம். அதன் பிறகு அவர்கள் வாகனங்கள் மூலம் ஓடா நிலைக்கு புறப்பட்டு செல்வர். இதற்காக கரூர் பேருந்து நிலையம் அருகில் நான்கு தனித்தனியாக மேடைகள் அமைக்கப்பட்டு தீரன் சின்னமலை மற்றும் திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருந்தது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் கொடி பிடித்தவாறும் அதிக சத்தம் எழுப்பியவாறு கோவை சாலையில் ஊர்வலமாக வந்தனர். பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியில் ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை கலைந்து செல்ல போலீசார் அறிவுறுத்தியது. அதனைத் தொடர்ந்து திமுக நிர்வாகிகளுடன் இணைந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையிலும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை மாவட்ட செயலாளர் அருள்குமார் தலைமையில் தீரன் சின்னமலை திருவுருவ சிலைக்கு படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு ஓடா நிலைக்கு புறப்பட்டு சென்றனர்.